வணக்கம். உணவு தாங்க மருந்து, மருந்து தாங்க உணவு. இப்ப நம்ம சேனல்ல வந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, அதாவது ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய் அப்படி என்னடா இருக்கு அப்படிங்கிற ஒரு ஜூஸ் தான் பண்ணி காமிக்க போறேன். இப்ப அடிக்கிற இந்த வெயிலையும் நம்ம சமாளிக்கணும். அது சமாளிக்கிறப்ப நம்ம அதுக்கு உண்டான ஒரு பொருள் நம்ம எடுக்கிறோம்னா அதுக்கு மட்டும் இல்லாம இன்னொரு தேவையும் நம்ம உடம்புல வந்து பூர்த்தி பண்ணும். அதுதாங்க ஒரு கிலோ ரெண்டு மாங்கான்னு சொன்னேன். ஒண்ணு உடல், அதாவது இப்ப அடிக்கிற இந்த வெயிலையும் நம்ம சமாளிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து தலைமுடி வந்து சூப்பராகவும் வளர வைக்கும். அதாவது நல்லா அது ஆண்களும் சரி பெண்களும் சரி சூப்பரா ஒர்க் ஆகுங்க. நீங்க எவ்வளவோ எண்ணெய்கள் எல்லாம் வந்து தயார் பண்ணி தேய்ச்சிருப்பீங்க. நீங்க வந்து இந்த எண்ணெய்கள் தேய்ங்க, அது போக வந்து வாரத்துல ஒரு மூணு டைம் வந்து இந்த ஜூஸை வந்து தொடர்ச்சியா சாப்பிட்டே வாங்க. அப்ப எண்ணெய் தேய்க்கணுமா, இதுவே முடி வளருதுன்னு சொல்றேன், எண்ணெய் தேய்க்கணுமா? எண்ணெய் கூட தேய்க்கவே வேணாங்க. மூலிகை எண்ணெய் அது நீங்க தேய்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இந்த ஜூஸை மட்டும் தொடர்ச்சியா நீங்க சாப்பிட்டுட்டே வந்தா கூட போதும். கட்டாயம் வந்து முடி வளர்ச்சி வந்து நீங்க எதிர்பார்க்கறத விட அதிகமாகவே இருக்கும். உடல் சூடு இந்த மாதிரி எக்கச்சக்கமா சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு இந்த ஜூஸ்ல வந்து பெனிஃபிட் எக்கச்சக்கமா இருக்குங்க. இப்போ அந்த ஜூஸ் வந்து நான் செஞ்சு காமிக்கிறேன். இன்னும் எக்கச்சக்கமா பெனிஃபிட் இருக்கு. நான் அப்படியே ஜூஸ் பண்ணிக்கிட்டே அப்படியே பெனிஃபிட் சொல்லிக்கிட்டே வரேன். நீங்க கேட்டுக்கிட்டே வாங்க. கட்டாயம் வீடியோ ஃபுல்லா பாருங்க. இது போல் வாங்க ஜூஸ் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்துங்க பசலைக்கீரை நான் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு ஒரு ஒரு பன்னெண்டு பசலைக்கீரை எடுத்திருக்கேங்க. இது நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பசலைக்கீரை வந்து நோய், அதாவது எப்படி சொல்றதுன்னா நோய் நுண்மங்களை சேர்ந்த பொருளை வந்து உடலுக்கு சென்று விடாமல் தடுக்குது. அதாவது பாக்டீரியாவை எதிர்த்து போராடும் தன்மை இந்த பசலைக்கீரைக்கு இருக்குங்க. அது போக உடலில் வீக்கம் மற்றும் அழற்சி ஏற்படாமல் நமக்கு வந்து இது பார்த்துக்கிறது. உடல் வந்து முதுமையடை, அதாவது இளம் வயதிலேயே வந்து பார்த்தோம்னா சில பேர்த்துக்கு வந்து இளநரை, அப்புறம் தோல் சுருக்கம், இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். நீங்க வந்து இப்ப நான் பண்ண போற இந்த ஜூஸ் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடல் வந்து முதுமை அடைவதை வந்து நம்ம தடுத்துடலாம். புற்றுநோயை எதிர்த்து இது போராடும் சக்தி இதற்கு இருக்கு. உடலில் உள்ள விஷப்பொருட்களை வந்து இது அகற்றிடுங்க. ரத்தத்தின் சர்க்கரை அளவை வந்து சரியான விதத்துல வந்து இது வந்து அதாவது கட்டுக்கோப்புல வச்சிருக்கும். உடலுக்கு அதிக சக்தியை தருங்க. மூளையின் செயல்திறனை வந்து புதுப்பிக்கும். அதாவது ஞாபக சக்தியை வந்து பயங்கரமா அதிகரிக்கும். தலைமுடி, நகம், பற்கள் ஆரோக்கியமாக திகழ வந்து இந்த பசலைக்கீரை வந்து ரொம்பவே உதவுது. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய ஸ்கின் தோலுக்கு வந்து அதை முத முதலே சொன்னோம் பார்த்தீங்களா, அதாவது முதுமையை தடுக்கணும்ட்டு, அதெல்லாம் தோல் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் வந்து இது வந்து சமாளிக்கிற சக்தி இது நமக்கு கொடுக்கும். அது போக வந்து பார்வை திறன், அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து சின்ன வயசுலேயே வந்து கண்ணாடி வந்து போட்டுறோம். ஒரு பதினாறு வயசு பதினஞ்சு வயசு தாண்டறதுக்குள்ளேயுமே அந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த கீரை நீங்கள் சாப்பிட்றதுனால இந்த கீரையை வந்து நல்லா வந்து ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணிடணும். அதாவது நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் வீடியோ பண்றீங்க, அதில் என்னென்ன வந்து சக்திகள் இருக்குன்னு சொல்லி போட்டேன், என்ன நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. நான் இதில் வந்து ஒரு நூறு கிராம் பசலைக்கீரை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. ஸோ அதில் என்னென்ன சக்திகள் இருக்குன்னு நான் சொல்றேன். அதாவது நிறைய பேர் சொன்னதுனால நான் சொல்றேன், வீடியோ லென்த்தா போகுதுன்னு சொல்லி வந்து ஃபீல் பண்ணிடாதீங்க, தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க. சார் டப்புன்னு முடிச்சிடறேன். புரதம் இருக்கு, கொழுப்பு இருக்கு, நார்ச்சத்து, மாவு பொருள், கால்சியம், அதுக்கப்புறம் பாஸ்பரஸ், இரும்பு, மக்னீசியம், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாங்க. எக்கச்சக்கமாக சக்திகள் இருக்கு. இப்போ இதை என்ன பண்ணு கேட்டீங்கன்னா, நான் வந்து நல்லா இதை வந்து வாஷ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு மிக்சி ஜாரில் இதை அப்படியே கொஞ்சம் சாறு எடுத்துடலாம். இப்போ இதை வந்து மிக்சியை போட்டு நல்லா அரைச்சாச்சுங்க. இதை வந்து சாறு எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம். அதாவது ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இதுனா ரொம்ப கட்டியாக இருக்கும், சாறு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா பிசு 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 பிசுன்னு இருக்கும். இதில் நீர்ச்சத்து வேறு ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் சாறு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கால் டம்ளர் முன்னாடி தண்ணி ஊற்றிருக்கணும். நான் ஊற்றாமல் இருந்தேன்னா திரும்ப ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை வந்து வடிகட்டிடுவோம். சாரிங்க, நான் வந்து வடிகட்டியில் வந்து சாறை வடிகட்டலாம் முயற்சி பண்ணேன். பட் அது வந்து சாறு இறங்க மாட்டுது. அதனால ஒரு துணியில் கொட்டி சாறு எடுத்துக்கலாம். துணியில் கொட்டி எடுத்தீங்கன்னா சாறு வந்து ஈஸியாக நமக்கு கிடைக்கிது. நானும் முயற்சி பண்ணி பார்த்தேன் வடிகட்டியில் வடிகட்டியில் வந்து எடுக்க முடியலை. இப்போ வந்து நான் வந்து துணியில் வடிகட்டி கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சமாக சாறு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒரு மூணு ஸ்பூன் இருக்கும். நமக்கு இந்த அளவே போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கேரட் எடுத்து வச்சிருக்கேன். கேரட்டை வந்துங்க நம்ம பச்சையாக அப்படியே சாப்பிட்றத விட நம்ம இதுல இருந்து சாறு எடுத்து சாப்பிட்டா தான் அது வந்து நமக்கு ரொம்பவே நல்லது. அடிக்கடி நம்ம கேரட் சாறு சாப்பிட்டோம்னா எண்ணெய் வந்து ஒரு சில ஃபேஸுக்கு வந்து பார்த்தோம்னா எண்ணெய் வடிவம், அதாவது எண்ணெய் பிசு பிசுன்னு இருக்கும் முகத்துல வந்து. இது வந்து நம்ம அடிக்க அதிகமாக நம்ம சேர்க்கறதுனால எண்ணெய் பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் முகம் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். அது போக இப்போ நிறைய பேர் வந்து புகை புகைப்பிடிக்கிற பழக்கம் வந்து நிறைய பேத்துக்கு இருக்குங்க. இந்த கேரட்டை வந்து அதிகமாக வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா புகைப்பிடிக்கிற அந்த கிருமிகள் நம்ம வயிற்றுக்குள்ள இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அதெல்லாம் இது வந்து க்ளீன் பண்ணிடும். சளித்தொல்லைகளையும் இது வந்து கட்டுப்படுத்திடும். நீரிழிவு நோய் நீரிழிவு நோயை வந்து இது வந்து நீங்கள் வந்து கேரட் ரெகுலராக சாப்பிட்டு வந்தாலே போதுங்க, அதுவும் கட்டுப்படுத்திடும். ரத்தத்திலிருந்து தேவையற்ற யூரிக் அமிலம் வெளியேற்றப்படும் இதை சாப்பிட்றதுனால. இதனால கீழ்வாத நோயால் பாதிக்கப்படுபவர்களுக்கு வந்து ஏற்படும் தொல்லை வந்து நீங்குது. அது மட்டும் இல்லைங்க, சிறுநீரகத்தில் உள்ள கற்களையும் இது கரைக்குதுன்னா பார்த்துக்கோங்க. ஈரல் நோய்கள், பெண்களுக்கு ஏற்படும் மாதவிலக்கு சம்பந்தப்பட்ட கோளாறுகள், இந்த மாதிரி எக்கச்சக்கமாக சொல்லிக்கிட்டே போகலாம். வயிற்றில் உள்ள பூச்சிகளை கூட இது வந்து அடித்து வரட்டுதுன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு பயங்கர பெனிஃபிட் தான் இந்த கேரட்ல இருக்கு. கேரட்டையும் நம்ம வந்து சாறு எடுக்கிறோம். அதாவது தோல் சீவனாலும் சீவிக்கோங்க. நான் தோல் சீவலை, நீங்கள் சீவனாலும் சீவிக்கலாம். சீவாம கூட போடலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுவும் கேரட்டை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதுவும் கொஞ்சம் ஜூஸ் எடுத்துக்கலாம். முடி வந்து கட்டாயம் வளருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நான் கேரண்டி தரேன். நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு மூணு நாள் அல்லது நாலு நாள் வந்து தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டு வரணும். கட்டாயமாக தொடர்ச்சியாக நீங்கள் விடாமல் சாப்பிட்டுட்டு வரணும். கேரட் வந்து நான் வந்து அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருந்தேன். அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து தான் நான் அரைச்சிருந்தேன். நம்ம கேரட் சாறு கொஞ்சமாக இருந்தாலே போதும். இப்போ கேரட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாறு எடுத்து வச்சுட்டேன். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து பசலைக்கீரை சாறு எடுத்து வச்சுட்டோம். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா வெள்ளரிக்காய் ஒன்று எடுத்து வச்சுருக்கேங்க. அதாவது இது ஏன் வந்து இந்த ஜூஸ் வந்து சொன்னோம் பார்த்தீங்கன்னா, முடி கொட்டுறதை வந்து நல்லா முடி வந்து கொட்டுறதை நிப்பாட்டிட்டு முடி நல்லா வளர வைக்க சொன்னோம்னா, இந்த வெள்ளரிக்காய் உள்ள சிலிக்கான் உப்பும் கந்தக உப்பும் வந்து முடி வளர நன்கு நமக்கு வந்து உதவுதுங்க. கேரட்டும் பசலைக்கீரையும் வந்து இதற்கு வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். இதுக்கு வந்து கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் இந்த மாதிரி இரும்புச்சத்து இந்த மாதிரி சத்துக்கள் வந்து நிறையா இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாங்க. பருக்கள், கரும்புள்ளி, வறண்ட சருமம் இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களை வந்து இது வந்து சரிப்படுத்திடும். அதாவது ஒரே ஒரு ஜூஸ் தான் நான் செஞ்சு காமிக்கிறேன். இதில் எக்கச்சக்க பெனிஃபிட் எல்லாம் பார்த்துக்கோங்க. ஓகேங்க, இப்போ வெள்ளரிக்காயை நம்ம வந்து சாறு எடுக்கணும். வெள்ளரிக்காயும் மிக்சியில் போட்டு சாறு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து வெள்ளரிக்காயும் நம்ம சாறு எடுத்துட்டோம், அதாவது அரைச்சாச்சு. இதுவும் வடிகட்டி சாறு எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி சேர்த்துட்டேன். அதாவது முக்கால் டம்ளர் தண்ணி, கேரட்டுக்கு வந்து அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருந்தேன். பசலைக்கீரையில் வந்து கால் டம்ளர் தண்ணி சேர்த்துருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணுமே ரெடி ஆயிடுச்சுங்க கிட்டத்தட்ட. அதாவது கீரை, அதாவது பசலைக்கீரை, கேரட், வெள்ளரிங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதாவது நீங்கள் நினச்சிருக்கலாம் என்னடா எல்லாத்தையும் மூணு ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் அளவு வந்து கொஞ்சம் கூட குறையும் வரும். இதெல்லாம் நம்ம கரெக்டான அளவில் வரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு ஸ்பூன் தான் இருக்கும் கீரை சூப்பு, அதாவது கீரை சாறு வந்து அதை ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து கேரட் சாறு அதை ஒன்றா ஆட் பண்ணிடலாம். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் அதை வந்து உங்களுக்கு குடிச்சே காமிக்கிறேங்க. கரெக்டாக ஒரு டம்ளர் வருங்க. அதாவது இது கொஞ்சம் பெரிய டம்ளர்னா கிட்டத்தட்ட ஒரு நம்ம நார்மல் டம்ளர்னா ஒன்றரை டம்ளர் அளவு வருங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கு. இதை வந்து நான் சொன்ன மாதிரி தான் வாரத்தில் வந்து மூணு நாள் இதை தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டே வாங்க. அதுவும் இப்ப இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு உங்க உடலை வந்து நல்லா குளிர்ச்சியா பார்த்துக்கிறோம் இந்த ஜூஸ். முடியும் வந்து சிறப்பாக வரும். நான் இதுக்கு முன்னாடி எவ்வளோ டிப்ஸ் எல்லாம், அதாவது முன்னாடி நான் சொன்னேன், கண் பிரச்சனை, சின் ஸ்கின் பிரச்சனை, அதாவது இளநரை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை சொன்னேன். அது எல்லாத்தையுமே இது கியூர் பண்ணிடும். தொடர்ச்சியாக வந்து சாப்பிட்டுட்டே வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற இன்னொரு வீடியோ உங்களை மீண்டும் சந்திக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் வேணும், ஏதாவது இதை பற்றி வேணும், அதை பற்றி வேணும், ஏதாவது கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்காக அடுத்த பதிவு நான் உங்களுக்காக வீடியோ அப்லோட் பண்றேன். இது போன்ற இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.